வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம நாடக காட்சி பார்க்கலாம். நாடகத்தமிழை பற்றி பார்க்கலாம். நாடகத்தமிழ்னா கலாட்டா கல்யாணம் என்ற ஒரு திரைப்படம். இப்போ சமீபத்தில் கூட ஒரு நிகழ்ச்சி பார்த்தோம். அதே மாதிரி அந்த படத்தில் இன்னொரு ஒரு காட்சி. அந்த காட்சியில் வந்து தங்கவேலோட 4 பெண்களும் ஒன்றா சம்மதிச்சாதான் கல்யாணம் பண்ணி தருவேன்னு சிவாஜி கிட்ட சொல்லிடுவார் ஜெயலலிதா பண்ணிக்கிறதுக்காக. அப்போ சிவாஜி என்ன பண்ணுவார், எல்லா பெண்களுக்கும் கல்யாணம் பண்ணி தர வேண்டிய முயற்சியில் சிவாஜி இறங்குவார். அப்படி இறங்கும் போது மனோரமா முதல் பெண், அவங்களுக்கு வந்து ஆண்கள்னா பிடிக்காது அப்படின்னும் போது என்ன பண்ணுவார் அவர், எப்படியாவது நாகேஷ் கூட சம்மந்தப்படுத்தி சந்திக்க வச்சு கல்யாணம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி நினைப்பார். அப்படி ஒரு முறை சந்திக்கும் போது அவர் சொல்வார், நீங்கள் வந்து ஆண்கள் இந்த அளவுக்கு நீங்கள் வெறுக்கணுன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று ரொம்ப முக்கியமான விஷயம், ஏதோ பலமான ஒரு விஷயம் நடந்திருக்குங்க, நீங்கள் என்னங்க அது, அந்த என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லுங்கள் அவங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் சொல்கிறது உண்மைதான். நான் வந்து காலேஜில் படிக்கும்போது ஒரு ஜம்புலிங்கன்னு ஒரு பணக்கார பையன் ஒருத்தர் தான், அவன் என்னை காலேஜில் எல்லோரும் முன்னாலே என்னை அவமானப்படுத்திட்டான் அப்படின்னாங்க. அதுக்கு அவர் வந்து என்ன பண்ணார், இப்போ சாரியை பிடிச்சாரா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு இல்லை, அவன் வந்து என்னை ஜடையை இழுத்து என்னை அவமானப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்லி மனோரமா சொல்லுவாங்க. அதுக்கு அவர் சொல்லுவார், கையோடு வந்திருக்குமே அப்படின்வார். நாகேஷ்கே உரிய மாடுலேஷன் அதை அவர் கையோடு வந்திருக்குமே அப்படின்னாரு. அப்புறம் ஆமாம் என்னை அவமானப்படுத்திட்டான், ஓ நீங்கள் அதுலேருந்து தான் நீங்கள் அந்த ஜடை போடுறது இல்லைன்னு கொண்டை போடுறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இது நகைச்சுவை காட்சி தான். இருந்தாலும் டீசிங் எப்படி பண்ணாலும், ஈவ் டீசிங் எப்படி பண்ணாலும் தப்பு தப்பு தான். பெண்ணினுடைய தலைமுடியை இழுத்தாலும் தப்பு தான். அதை வந்து என்கரேஜ் பண்ணிட முடியாது. ஆனால் அந்த இடத்துல அதை கூட ஒரு சாதாரணமாக சொல்லி முடிச்சிட்ட மாதிரியும், இந்த முடி வந்து கையோடு வந்திருக்குமேன்றது ஒரு நகைச்சுவையாக சொன்ன மாதிரியும், அதுக்காக தான் நீங்கள் ஜடை போடாமல் கொண்டை போடுறீங்களான்ற மாதிரியெல்லாம் ஒரு நகைச்சுவைக்காக கொண்டு போயிருப்பாங்க. இருந்தாலும் ஈவ் டீசிங்கிற முறையில் அது தப்பு தான். ஆனால் இந்த வசனம் வந்து நகைச்சுவைக்காக இந்த காட்சி சொல்லப்பட்டிருக்கும். அதில் நாகேஷ் மாடுலேஷனுக்காக சொல்ல வந்தேன். அப்போ அவர் கையோடு வந்திருக்குமே, ஏன்னா சவரி முடி தான் இருக்கும், இது உண்மையான முடியாக இருக்காது அப்படின்றது அதை வந்து ஒரு கிண்டல் அடிச்சையாக ஒரு வசனம் வந்த மாதிரி வந்திருக்கும். இந்த படம் பாருங்கள், ரொம்ப முழு நீள நகைச்சுவை படம் அது. அதில் இந்த ஒரு காட்சி நான் சொன்னேன். நன்றி, வணக்கம்.